உயிர் நாவில் உருவான உலக மொழி எம் செம்மொழியாம் எங்கள் தமிழ் மொழி. சங்கம் வளர்த்த மொழி, சங்கென முழங்கும் மொழி, எம் கரிகாலன் வளர்த்த செங்கோல் ஈன்ற மொழி, கொஞ்சி பேசும் மொழி, மூன்றெழுத்தில் உலகாளும் எம் தாய்மொழி, அதுவே எங்கள் தமிழ் மொழி. பொங்கி புயலென வீசி புது பரணி பாட பொங்கு தமிழென எல்லோரும் அணியென திரள்வோம். வரலாறுகள் பல கண்ட எமது போராட்ட நியாயங்களை மீண்டும் உலக அரங்கில் நிலைநிறுத்துவோம். எங்கள் உரிமை, எங்கள் பண்பாடு, எமது போராட்ட வடிவங்களின் நியாய தர்மங்கள் மீண்டும் எமது இன்றைய சந்ததிகளுக்காக கொண்டு செல்வோம். உலக அரங்கில் வாழுகின்ற அனைத்து தமிழ் உறவுகளையும் அன்போடு அழைத்து நிற்கின்றோம். வருகின்ற நவம்பர் மாதம் ஒன்பதாம் நாள் ஞாயிறு அன்று காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை நடைபெறும் உறவுகள் கூடும் உணர்வுகள் ஒலிக்கும் பொங்கு தமிழ் நிகழ்வில் பங்கெடுக்க நீங்கள் எல்லோரும் வரவேண்டிய இடம் Federation Square, Melbourne, Australia.